Hi friends, Kerala lottery பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு மூணு. நம்ம அந்த பி போர்டை பொறுத்தவரை நாலு சைபர் எட்டு கொடுத்துருந்தோம். அது நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கை போலவே பார்த்தீங்கன்னா பி போர்டில் நாலு ஒரு சூப்பரான வெற்றி ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா பிசியில் பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம ரிசல்ட் பிசி பா பொறுத்தவரை நாலு மூணு வந்திருக்கு. ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி இது ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக இருக்கும். அதே போல் ஏசி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் ஏசியில் இங்கே வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு. இது ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி இது ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக இருக்கும். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இந்த நாலு நம்பர் இல்லாமல் இன்றைக்கி ஒன்று ஒம்பது நாலு ஆறு இல்லாமல் இன்றைக்கி ஆட்டமே இல்லைன்னு கன்ஃபார்மாக சொல்லியிருந்தோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஆறு ரெண்டுமே இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கேரளா லாட்ரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, A போர்டை பொறுத்தவரை எட்டு ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்தவரை அஞ்சு மூணு ஏழு, சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஆறு நாலு. ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இவங்களுக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க பண்ணுங்கள். இவங்க ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் கேமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் சார்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகும்போது உங்களுக்கு வந்து மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் நம்பர் வச்சு நீங்கள் கரெக்டாக உங்கள் மெயினில் இருக்கிற நம்பரை நீங்கள் கெஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இன்றைக்கி ரெண்டு மூணு நண்பர்கள் இன்றைக்கி பெரிய பெரிய வெற்றியாக வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு எட்டுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ஆனால் நாலு மணிக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டு செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எல்லா நண்பர்களும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வெற்றியை ஒன்று வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஏபி பொறுத்தவரை எண்பத்தாறு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு இருபத்தி மூணு, பிசி பொறுத்தவரை ஐம்பது முப்பது முப்பத்தி நாலு எழுபத்தாறு, ஏசி பொறுத்தவரை ஜீரோ ரெண்டு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டி பொறுத்தவரை ஐநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தொன்று ஐநூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தேழு ஐநூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பொறுத்தவரை எட்டு ஒன்று ஒம்பது நாலு இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்ம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்கள் வந்து மெயினில் இருக்கிற நம்பரை மிஷின் நம்பரை பார்த்து கரெக்டாக நீங்கள் ப்ளே பண்ணி வின்னிங் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரமாகவே நம்ம ஒரு சூப்பரான ஒரு வெற்றி எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.